இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கடகராசி. கடகராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. சந்திரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதே மாதிரி இது ஒரு வாயு ராசி என்பதனால எப்பவுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டுருவாங்க. ஏதாவது ஒரு விஷயம் கோபப்படுற மாதிரி சொல்லிட்டோம் அப்படின்னா ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. சத்தமாக பேசுறது சரதா கூட இந்த கடகராசி அன்பர்கள் அதிகம் விரும்ப மாட்டாங்க. ரொம்ப அமைதியாக இருக்கணும். ஒரு காமெடி சீரியலே வருது அல்லது காமெடியே வருதுன்னா கூட அதை வந்து சத்தம் போட்டு சிரிக்க மாட்டாங்க, அமைதியாக தான் சிரிப்பாங்க இந்த கடகராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப அமைதியான சுபாவம் உள்ள ஒரு ராசி இந்த கடகராசி. அதே மாதிரி இவங்க புத்திசாலித்தனத்துக்கு சொல்லவே வேண்டாம். ரொம்ப சுறுசுறுப்பானவங்க, அடுத்தடுத்து பல சாதனைகளை செய்யக்கூடியவங்க. அம்மா மீது குடும்பத்தின் மீது அதிகம் பாசமுள்ள ஒரு ராசி இந்த கடகராசி. அதே மாதிரி தாய் தந்தையார் தான் முதல் கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசியும் இந்த கடகராசி தான். சரி, இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா தாய் தந்தைக்கு முதல் இடம் கொடுக்கக்கூடியவங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க, கிரகநிலை எப்படி இருக்குது, இந்த கடகராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா நாங்கள் சொன்ன குணாதிசயங்களும் அவங்க கூட பொருந்தி போகுது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கடகராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி, இந்த கடகராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களில் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது தைரிய வீரிய ஸ்தானத்தில் கேது, அஷ்டமஸ்தானத்தில் புதன் சனி, பாக்கியஸ்தானத்தில் ராகு சுக்கிரன் வக்ரகம் அடைந்திருக்கிறார் சூரியன், தொழில் ஸ்தானத்தில் சந்திரன், லாபஸ்தானத்தில் குரு, அயனசைன போகஸ்தானத்தில் செவ்வாய் என கிரக நிலைகள் வருகின்ற நாட்களில் இந்த கடகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. தொழில் ஸ்தானத்தில் சந்திரன் உங்களுடைய ராசி அதிபதியே உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை பார்க்க இருக்கிறதுனால இந்த காலகட்டம் ரொம்ப அமோகமான காலகட்டம் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு தொழில் தொடங்கலாம் அல்லது ஒரு வியாபாரம் செய்யலாம். இதற்கான முயற்சியெல்லாம் ஈடுபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த கடகராசி அன்பர்களுக்கு மற்றவங்க உங்ககிட்ட பேசும்போது எப்பவுமே கொஞ்சம் அனுசரித்து பேசுங்க. ஏன்னா இந்த டைமும் கொஞ்சம் கோபம் வர மாதிரி தோணும். அனுசரித்து பேசுங்க. அனுசரித்து பேசுனீங்க அப்படின்னா நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நண்பர்கள்கிட்ட கூட சின்னதாக பகை ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பிடிவாதத்தை விட்டுட்டு எந்த ஒரு காரியத்திலையுமே கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து சென்றீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் வெற்றி நிறைந்த நாட்களாக அந்த கடகராசி அன்பர்களுக்கு அமையும். இல்லை அப்படின்னா வீண் குற்றச்சாட்டுக்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலை அமைந்துடும். எதுலேயுமே ஒரு திருப்தி இல்லாத மனநிலை இந்த டைமு ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். வெளியில் ஏதாவது வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்கிறது, அதே மாதிரி வெளியூருக்கு போய் ஏதாவது வேறு வேலை செய்கிறது, இது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். புதிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு நன்மையாக முடியும். அது வியாபாரமாகட்டும், தொழிலாகட்டும், வேலையாகட்டும், இந்த காலகட்டத்தில் நீங்கள் புதிதாக ஏதாவது முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு நன்மையை பெற்றுத்தரும். தொழிலில் வியாபாரத்தில் சின்ன சின்ன நெருக்கடிகள் இதுனா வரைகளும் இருந்திருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா தொழிலெலாம் முடங்கி போய் கிடந்திருக்கும். அந்த தொழிலை கூட இந்த டைமு நீங்கள் முயற்சி பண்ணி வெளியில் கொண்டுட்டு வரக்கூடிய யோகம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். அதிலெல்லாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. எந்த ஒரு நெருக்கடியுமே சமாளிக்கக்கூடிய ஒரு தெம்பு உள்ள ஒரு நபராக இந்த கடகராசி அன்பர்கள் இனி வலம் வர போகிறீங்க. புது வியாபாரம் தொடர்பான காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு புதிய பொறுப்பெல்லாம் இந்த டைமு கிடைக்கும். எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் நிதானம் இருக்கணும். அவசரப்பட்டீங்க அப்படின்னா காரியம் கெட்டுரும். நிதானமாக இருங்க. சக ஊழியர்கிட்ட பேசும்போது கூட சாமர்த்தியமாக பேசுங்க. அவங்கக்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் அனுகூலமாக பேசுனீங்க அப்படின்னா அது நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையில் கொண்டு வரும் அப்படின்னே சொல்லலாம். குடும்ப விவகாரங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய புத்திசாலித்தனம் ரொம்ப முக்கியம். இந்த டைமும் கொஞ்சம் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துங்க. அப்படி பயன்படுத்துனீங்க அப்படின்னா எல்லாத்தையுமே உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்க முடியும். எல்லா விஷயத்தையுமே உங்களால் சமாளிக்கவும் முடியும். கணவன் மனைவியிடையே ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசுவது நல்லது. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை அமைந்துடும். ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசி எடுக்கிற முடிவுகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். பெண்களை பொறுத்த வரைக்கும் எதுலேயுமே கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். குறிப்பாக கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருந்தாலும் கூட சீரான பாதையில் செல்லுங்க. சீரான பாதையில் சென்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு மேலிடத்துலேருந்து சின்ன சின்ன நெருக்கடிகள் இந்த டைமு வரும். கவனமாக இருங்க. சாமர்த்தியமான பேச்சு ரொம்ப முக்கியம். இந்த காலகட்டத்தில் நிதானமாக சாமர்த்தியமாக பேசுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் இந்த அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற நாட்களில் அமையும். தொண்டர்களும் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க.
மாணவர்களை பொறுத்தவரையிலும் எந்த ஒரு விஷயத்துலையுமே பதறாமல் நிதானமாக இருங்க. நிதானமாக இருந்தீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக இந்த கடகராசி மாணவர்களுக்கு அமையும். நிதானமாக பாடங்களை படிக்கிறது, அதே மாதிரி அன்னன்னைக்கு கொடுக்குற வேலையை அன்னன்னைக்கே செய்கிறது, இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் உங்களுக்கு கொண்டு வரும் அப்படின்னே சொல்லலாம். கண்டிப்பாக புத்தி கூர்மை உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால் நீங்கள் படித்து பல சாதனைகள் படைக்கக்கூடிய யோகமும் இந்த கடகராசி மாணவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சக மாணவர்கள் மத்தியில் நல்ல ஒரு மதிப்பு உள்ள மாணவராக நீங்கள் வலம் வர போகிறீங்க. கடகராசியில் புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் சொந்தங்கள் மூலம் நிறைய உதவிகள் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கும். நண்பர்கள் மற்றும் அருகில் இருப்பவங்க உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. தொழில் முன்னேற்றத்துக்கு ரொம்ப பக்கபலமாக இந்த டைம் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். மேலிடத்துலேருந்து கூட நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். ஆனாலும் முழு பலனையும் அனுபவிக்க இயலாத அளவிற்கு மாற்றங்கள், சின்ன சின்ன பிரச்சனைகள், குறுக்கீடுகள் இதெல்லாம் வரும். நிதானமாக இருக்கணும். அந்த காலகட்டத்தில் மனம் தளராமல் போராடினீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த கடகராசி அன்பர்கள் எதிர்பார்க்கலாம். மனம் தளரக்கூடாது. உங்களுடைய சுறுசுறுப்பை எந்த இடத்துலையுமே நீங்கள் குறைச்சிக்க கூடாது. எல்லா இடத்துலையுமே ஒரே வேகத்தோடு சுறுசுறுப்போடும் நீங்கள் செயல்பட்டீங்கன்னா, அடுத்தடுத்த முயற்சிகளை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த குருக்கள் உங்களை நோக்கி வந்தாலும் அதெல்லாம் தகர்த்து எறிஞ்சிட்டு உங்களால் வெற்றி காண முடியும். அதனால் நீங்கள் எப்பவுமே சுறுசுறுப்பையோ உங்களுடைய முயற்சியோ விடவே கூடாது. முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க, கண்டிப்பாக நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதம் புதிய ஒப்பந்தங்கள் போடக்கூடிய சூழ்நிலையில் இருக்குது. அதனால ரொம்ப மகிழ்ச்சிகரமான மாதமாக இந்த பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த டைமு வெற்றியாக அமையும். புதிய நட்புகள் கிடைக்கும். நல்ல வாய்ப்புகளும் உங்களுடைய நண்பர்கள் மூலிமா கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சக ஊழியர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. உங்களுடைய பேச்சாற்றல் ரொம்ப இந்த மாதத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப தைரியமுள்ள ஒரு நபராகவும் தன்னம்பிக்கை உள்ள ஒரு நபராகவும் இந்த பூசம் நட்சத்திரக்காரங்க வருகின்ற நாட்களில் வலம் வருவீங்க. இந்த மனதில் இருந்த குழப்பம், பயம் இதெல்லாம் நீங்கி ஒரு நிம்மதி உள்ள ஒரு நபராக இந்த பூசம் நட்சத்திரக்காரங்க உழைத்தால் முன்னுக்கு வரலாம் அப்படிங்கிற ஒரு சுய முயற்சியோடு ஈடுபடுவீங்க. அது உங்களுக்கு வெற்றியாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய தன்னம்பிக்கை இந்த டைம் சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதம் உங்களுக்கு சம்மந்தம் இல்லாத பிரச்சனையில் நீங்கள் தலையிட வேண்டாம். அப்படி தலையிட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுக்கு சம்மந்தமில்லாத விஷயத்தில் நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. ரொம்ப முன்னெச்சரிக்கையாக இருங்க. அடுத்தவங்களுடைய விஷயமாக இருக்கட்டும், ஏதாவது உறவுகளுடைய விஷயமா இருக்கட்டும், அடுத்தவங்களுடைய விஷயத்தில் நீங்கள் தலையிடாமல் இருங்க. அது உங்களுக்கு நன்மையை பெற்றுத்தரும். செலவுகள் செய்யும் போது கூட கொஞ்சம் திட்டமிட்டு செலவு செய்யுங்க. புதிதாக ஒரு காரியத்தில் தூங்குறதுக்கு முன்னாடி நல்ல நேரம் நல்ல காலம் பார்த்து நீங்கள் செயல்படுறது நல்லது. அவசரப்பட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதனால் நிதானமாக யோசித்து ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் செயல்படுங்க. வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பான நாட்களாக உங்களுக்கு அமையும். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா அருகில் ஏதாவது ஒரு அம்மன் ஆலயம் இருக்குது அப்படின்னா அந்த அம்மன் ஆலயங்களுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் நெய் தீபமோ அல்லது நல்லெண்ணெய் தீபமோ ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோடு இது ஒரு விஷயத்தை மட்டும் செய்துட்டு வாங்க. அது மாரியம்மன் ஆலயமாக இருக்கலாம், காளியம்மன் ஆலயமாக இருக்கலாம், ஏதாவது ஒரு அம்மன் ஆலயம், அந்த ஆலயத்திற்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.